ஒன்றிய பாஜக அரசின் விவசாயிகள் விரோத கொள்கையால் கடந்த 9 ஆண்டுகளில் நாடு முழுவதும் 1.5 லட்சம் விவசாயிகள் தற்கொலை செய்து கொண்டுள்ளதாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சட்டமன்ற குழு தலைவர் ராமச்சந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். தமிழ்நாடு விவசாயிகள் சங்கத்தின் 27வது மாவட்ட மாநாடு கிருஷ்ணகிரியில் நடைபெற்றது. மாவட்ட தலைவர் சிவராஜ் தலைமையில் நடைபெற்ற இந்த மாநாட்டில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சட்டமன்ற குழு தலைவரும் கிருஷ்ணகிரி மாவட்ட செயலாளருமான ராமச்சந்திரன் எம்எல்ஏ கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அப்போது பேசிய அவர், ஒன்றியத்தில் மோடி தலைமையில் பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு விவசாயிகள் கடுமையான நெருக்கடிக்கு ஆளாக்கப்பட்டுள்ளார்கள் என்றும் கடந்த 9 ஆண்டுகளில் 1.5 லட்சம் விவசாயிகள் தற்கொலை செய்து கொண்டிருப்பதாகவும் குற்றம் சாட்டினார். மேலும் ஒட்டுமொத்த விவசாயத்தையும் கார்ப்பரேட் முதலாளிகளிடம் மோடி ஒப்படைத்து விட்டார் என்றும் ராமச்சந்திரன் விமர்சித்தார்.
ஆட்சிக்கு வந்த பிறகு இந்தியாவில் 9 ஆண்டு காலத்தில் 1.5 லட்சம் விவசாயிகள் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒட்டுமொத்த விவசாயத்தையும் கார்பரேட் முதலாளிடத்திலே இன்றைக்கு மோடி அரசாங்கம் ஒப்படைச்சிருக்கு. ஏற்கனவே சொன்ன மாதிரி நாடாளுமன்றத்தில் 3 வேளாண் சட்டங்களை, விவசாயிகளுக்கு விரோதமான சட்டங்களை கொண்டு வந்தாங்க.
மாநாட்டில் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் வனத்தை விட்டு வெளிவராமல் இருப்பதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்பது உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. மாநாட்டில் மாநில துணைத் தலைவர் லகுவையா குணசேகரன், மாநில குழு உறுப்பினர் கண்ணு உள்ளிட்ட தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் மற்றும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி பிரமுகர்கள் கலந்து கொண்டனர்.